ஊழி பெயரினும் தாம் பெயரார் சான்றாண்மை காழி எனப்படுபவர். எதுகை காண். எதுகை அப்படின்னா என்ன? இரண்டாம் எழுத்து ஒரே மாதிரி வந்தால் அதான் எதுகை. இங்கே ஊழின்னு லீ வந்திருக்கு, காழின்னு லீ வந்திருக்கு. அப்போ ஊழிக்காழி என்பதுதான் சரியான ஆன்சர். உழைப்பு இதற்கான மோனை சொல்லி எழுதுக. மோனைன்னா என்ன? முதல் எழுத்து ஒரே மாதிரியே வந்தால் அது மோனை. அப்போ உழைப்புங்கிறதுக்கு ஊன்னு வந்திருக்கு, உயர்வுங்கிறதுக்கு ஊன்னு வந்திருக்கு, அதனால அது மோனை. ஆக்கம் அதிர்வினாய் செல்லும் அசுவிலா ஊக்கம் உடையான் உடை. எதுகை சொல். எதுகை சொல்லுங்கிறது நல்லா தெரியும், இரண்டாம் எழுத்து ஒரே மாதிரியே வர்றது. அப்போது ஆக்கம் ஊக்கம் இல்லைங்களா? ஆக்கம் ஊக்கம் ரெண்டுமே இக்கு இக்குன்னு வந்திருக்குது. புயலே அணைய கொடையாளர் புவனம் அடங்க புகழுடையார் இயலும் கல்விக்கு இணை அல்லார் எனவே தந்தம் முன்னோரின். அடி எதுகை காணுக. அடி எதுகைன்னா அடுத்தடுத்த அடியில் இரண்டாம் எழுத்து ஒரே மாதிரியே வந்தால் அதுதான் அடி எதுகை இல்லைங்களா? அப்போ புயலே யா ரெண்டாம் எழுத்து, இயலும் ரெண்டாம் எழுத்து, அப்போ புயலே இயலுங்கிறது ரெண்டாம் எழுத்து ஒன்றாம். சாதி என்னும் சாக்கடையில் புழுப்போல் வாழ்ந்து சமயவெறி சரக்குகள் தடுமாறி விழுந்து ஏய்வு தொடையே கண்டறிகை. ஏய்வுனா இருந்தால் கடைசி வார்த்தையோ கடைசி எழுத்தோ ஒரே மாதிரியே வாழ்கிறது. இப்போ வாழ்ந்து அப்படின்னு தூள விடுது, வீழ்ந்து அப்படின்னு தூள முடியுது. அப்போ வாழ்ந்து வீழ்ந்துங்கிறது கடைசி வார்த்தை கடைசி எழுத்து ஒரே மாதிரி வர்றதுனால அதுதான் இயைபு அப்படி, அதுதான் இயைபுன்னு பேர். அதனால் வாழ்ந்து வீழ்ந்து. மஞ்சள் குளிப்பாட்டு மையிட்டு முப்பாலும் மிஞ்ச புகட்டு மிக வளர்ந்தாய் மஞ்சரியே. தமிழ் உருத்துதாசியில் இயைபு பார்க்குறாங்க. இயைபுனா என்ன? கடைசி வார்த்தை ஒரே மாதிரியே வந்தால் அது இயைபு. இங்கே வந்து முப்பாலும் இங்கே ஒன்றும் இல்லை, வளர்ந்தாய் ஒன்றும் இல்லை, அப்போ இங்கே ஏய்பு இல்லைன்னு தான் அர்த்தம். மஞ்சள் குளிப்பாட்டி மையிட்டு முப்பாலும் மிஞ்ச புகட்டு மிக வளர்ந்தாய் அப்படின்னா இங்கே எங்கேயுமே இல்லை. இப்போ வாழ்ந்து வீழ்ந்து அப்படின்னா ஏய்பு, முப்பாலும் அப்பாலும்னா ஏய்பா வரலாம், மையிட்டு கையிட்டுனா ஏய்பா வரலாம், குளிப்பாட்டி மகிழ்வூட்டி அப்படின்னா வரலாம், மஞ்சள் எல்லாமே இறுதி எழுத்தோ அல்லது இறுதி வார்த்தையோ ஒரே மாதிரியே வந்தால் அதான் ஏய்பு. அப்போ இங்கே ஏய்பு இல்லைன்னு எழுதணும். நன்றி, வணக்கம்.